இறுதியாக அல்லாஹ் ஹஜ்ஜுடைய கடமை ஆக்கியிருக்கிறார். அடியான் இறுதியாக, யா அல்லாஹ் எனக்கென்று ஒன்றுமே கிடையாது, உன்னைத்தான் நான் நாடுகிறேன் என்று எல்லாவற்றை விட்டு, வீட்டை விட்டு, அவர் ஊரை விட்டு, நாட்டை விட்டு, மட்டுமில்லை தன்னுடைய நாட்டங்களை எல்லாம் விட்டுவிட்டு நான் உன்னைத்தான் நாடுகிறேன். ஹஜ்ஜி என்றால் கருத்தே நாடுதல். என்னத்தை நாடுகிறான்? ரப்பை நாடுகிறேன். அடிமைத்துவத்தின் யதார்த்தம் எஜமானனை நாடுவது. அதனால உன்னை நாடி வருகிறேன் என்ற உயர்ந்த லட்சியத்தின் பக்கம் அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜை ஆக்கி வைத்திருக்கிறான். இஹ்ராமுடைய நிலை அந்த மகாமாத்தில் இருக்கிறதே, ஒரு அடியான் தன்னுடைய ஆசைகளை அப்படியே அழித்து மனம் பூசுவதல்ல, விருப்பமான ஆடைகள் ஒவ்வொருத்தரும் எப்படி விருப்ப விருப்பமாக தச்சிருக்கிறார்கள், என்ன கலர் கலரை தெரிவு செய்திருக்கிறார்கள், என்ன டிசைன் டிசைனில் உடுப்புகளை அமைச்சிருக்கிறாங்க, எல்லாத்தையும் கலக்கிட்டு எனக்கு இன்றுள்ள ஆசைகளை எல்லாம் யார் உனக்காக கலட்டி விட்டேன் என்று. அது மாத்திரமல்ல, இந்த உடம்பு வாகத்தான் இருக்க வேண்டும், குளிக்க வேண்டும், அத்தர் பூச வேண்டும், எண்ணெய் தேய்க்க வேண்டும், சீப்படுத்தி தலையை முடியை வார வேண்டும் என்று இவைகளை கூட பார்ப்பதற்கு நேரமில்லை. உன்னை ஒன்றை அடைவதற்காக வேண்டி, தன்னுடைய எஜமானனை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த எஜமானனை தன்னுடைய ஆசைக்காக மாற்றி, தன்னுடைய ஆசையாக மாற்றி அவர் தன்னையே மறந்து வருகிறார். அதனால்தான் அரஃபாவுடைய மைதானத்திலே அல்லாஹ் அனைவரையும் ஒன்று கூட்டி காட்டுகிறான். பாருங்கள் இவர்களை எப்படி வந்திருக்கிறார்கள், ஏன் வந்திருக்கிறார்கள் என்று அடிமைத்துவத்தின் பயிற்சியில் முழுமை பெற்ற நிலையை அல்லாஹ் முன்னுக்கு வச்சு பேசுகிறார். அரஃபாவுடைய மைதானத்திலே அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அரஃபா என்றால் அல் ஹஜ்ஜு அல் அரஃபா. ஹஜ் என்று சொன்னாலே அரஃபா தான். ஹஜ்ஜுடைய முழு யதார்த்தமும் அரஃபா தான். அரஃபா தவறினா ஹஜ்ஜு அப்படியே ஃபெயில் ஆகிவிடும், ஹஜ் இல்லை கேன்சல் ஆகிவிடும். அதில் முக்கியமான ஒன்றுதான் ஹஜ்ஜுடைய அர்கான்களில் மிக பெரும் அர்கான் தான் அரஃபாக இருக்கின்றது. அப்படி என்றால் அரஃபாவுடைய அந்த மைதானம், அரஃபாவுடைய நிகழ்வு, அரஃபாவுடைய உணர்வு, அரஃபாவுடைய அல்லாஹ்வுடைய தொடர்பு, அரஃபாவில் அல்லாஹ் கொடுக்கின்ற எடுக்கின்ற முடிவு இது மிக மிக மகத்தானது, எதற்கு நிகராது என்பதை அல்லாஹ் அந்த இடத்திலே முடிவு செய்திருக்கின்றான், அதை வெளிப்படுத்துகின்றான். அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன அல்லாஹ் அஸ்ஸ வஜல் யுபாஹி அல் மலாயிகத அஷியத அரஃபா பி அஹ்லி அரஃபா. அரஃபாவுடைய அந்த மாலை நேரம் அரஃபாவுடைய அந்த மக்களை பார்த்து மலக்குகளிடத்திலே அல்லாஹ் பெருமை பாராட்டி பேசுகின்றான், கூறுகின்றான். ஃபயகூல் உன்துரு இலா இபாதி, பாருங்கள் மலக்குகளே என்னுடைய அடியார்கள் வந்திருக்கின்றார்கள். எப்படி வந்திருக்கிறார்கள்? அத்தௌனி ஷுஅதன் அபரா, பரட்டை முடியோடு வந்திருக்கின்றார்கள், ஊத்தை உடுப்பட வந்திருக்கின்றார்கள்.
மஸ்ஜிதுக்கு வருகின்ற பொழுது புது ஜீனத்துக்கு இந்த குள்ளி மஸ்ஜித் அழகாக கொடுத்துட்டு வாருங்கள், ஊத்தையோடு வரக்கூடாது, அலங்காரத்தில் வருங்கள், ஜீனத்தாக வருங்கள். பள்ளிக்கு வருகின்ற பொழுது ஜீனத்தாக வர வேண்டும். ஏன் அல்லாஹ்வுடைய அடிமைத்துவத்தை வெளிப்படுத்த வந்திருக்கிறேன். ஹஜ்ஜுடைய அரஃபா என்ன ஊத்தையோடு வர, அவர் ஊத்தையாக, ஏன் அந்த அவருடைய அந்த எஹ்ராம் ஊத்தையாக இருக்கின்றதா சொல்லலாம். ஒருவன் புழுதி படிந்ததாக இருக்கும், அவருடைய முடியெல்லாம் பரட்டையாக இருக்கும். வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு வருகின்ற பொழுது குளிச்சு எண்ணெய் போட்டு அத்தர் பூசி வர வேண்டும். நேர்மாற்றமாக அரஃபாவுக்கு வருகின்ற பொழுது முடிக்கு என்ன வர்றதில்லை, அத்தர் பூசுறதில்லை, பரட்டை முடியோடு வருகிறார். ஏன் சொல்லப்போன பைத்தியக்கார கோலத்தில் வருகிறார். என்ன தேடி வந்திருக்கிறார்? தன்னுடைய நேசனை தேடி வந்திருக்கிறார். எல்லாத்தையும் மறந்து தன்னையும் மறந்து வந்திருக்கிறார். அவர் முடியை பார்க்க நேரம் இல்லை, உடுப்பை பார்க்க நேரம் இல்லை, ஊத்தையா நிலவா பார்க்க நேரம் இல்லை, நான் மணக்கிறேனா நாடுகிறேனா பார்க்கவே நேரம் இல்லை. ஏன் என்ன தேடி வந்திருக்கிறார்? என்னத்தை தேடி இருக்கிறார்? இழந்து ஒன்றை தேடி வந்திருக்கிறார். என்னுடைய பிள்ளை ஒன்று இழந்தா எப்படி தேடுவோம்? பிள்ளையை காணல, பிள்ளையை காணல, பிள்ளையை காணல, எங்க வைத்து எங்க வைத்த தெரியாது. ஆ சரி விட்டுருவாரா? ரெண்டு நாள் தேடினே காணல, விட்டுருவாரா? இல்லை சவரே, அவர் குளிப்பும் இல்லை, சாப்பாடும் இல்லை, முகமெல்லாம் வாடி போய் ஏன் இழந்த ஒன்றை, இழக்கவே கூடாத ஒன்றை இழந்த நிலையில் தேடி அழைகிறார். சிலர் பார்த்தா பைத்தியக்கார போல இருக்கிறார். என்ன பிள்ளையை காணல, பிள்ளை சரி, அதான் இவருக்கு என்ன தேடி வந்திருக்கிறார்? இவருக்கு என்ன தேவை? இந்த ஹாஜிகளுக்கு என்ன தேவை? ஊத்தையோட வந்திருக்கிறார்கள், பரட்டையோட வந்திருக்கிறார்கள், எல்லாத்தையும் மறந்து வந்திருக்கிறார்கள், எல்லாத்தையும் இழந்து வந்திருக்கிறார்கள். என்ன தேடி வந்திருக்கிறார்கள்? அல்லாஹ் சொல்வான், என்னை தேடி வந்திருக்கிறார்கள். ஒன்றுமானால் யாரா உன்னை தேடி வந்திருக்கிறோம். எரஜூன ரஹ்மத்தி, என்னுடைய ரஹ்மத்தை தேடி வந்திருக்கிறார்கள். வாழ்க்கை என்பது ரஹ்மத்தில தான், வேற பணத்தில இல்லை, பதவியில இல்லை, சொத்துக்கள் இல்லை, பிரபலியத்தில இல்லை, எதிலையுமே வாழ்க்கை கிடையாது. வாழ்க்கையுடைய அலங்காரம் இருக்கிறது, வாழ்க்கையுடைய பிரபலியம் இருக்கிறது. சரி, வாழ்க்கையின் யதார்த்தம் என்பது அங்கே எங்கேயுமே கிடையாது. எங்களுக்கு வாழ்க்கை ரஹ்மானாகிய அல்லாஹ் ரஹ்மத்தில் வைத்திருக்கிறார். அந்த ரஹ்மத்துடன் யார் இணைகிறார்களோ, ரஹ்மத்தில் ஆலமீனுடைய அந்த வழிகாட்டிலே அவர்கள் இணைகிறார்களோ, அவர்கள் வாழ்வார்கள், வாழ்வதாக வாழ்வார்கள், உண்மையான வாழ்க்கையா வாழ்வார்கள், ஏமாற்றம் இல்லாத வாழ்க்கையா வாழ்வார்கள். அதுதான் இல்லையே, அதை தேடித்தான் வந்திருக்கிறோம். நாங்கள் காசை நம்பி வாழ்ந்து ஏமாந்து விட்டோம், உலகத்தின் சொத்துக்களை நம்பி வாழ்ந்து ஏமாந்து விட்டோம், உலகத்தின் சொகுசுகளை நம்பி வாழ்ந்து ஏமாந்து விட்டோம், நான் என்ற மமதையோடு வாழ்ந்து ஏமாந்து விட்டோம். ஏமாற்றம் இல்லாத வாழ்க்கையா உன்னுடைய ரஹ்மத்தில் தான் இருக்கிறது. ரஹ்மத்தை அதை மழையாக கொட்டுகின்ற இடம் அரபா மைதானம். அல்லாஹ் அள்ளி சொரிகின்ற இடம். எப்படி அல்லாஹ் சொல்வார் என்றால், அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அந்த நாளில் ஷைத்தான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் மடை திறந்த வெள்ளம் போல அள்ளி சொரியப்படுவதை காட்டி ஷைத்தான் பின்னடைந்து இழிவடைந்து கேவலமடைந்து ஓடுகின்ற காட்சி அவருடைய வரலாற்றிலேயே வாழ்க்கையில் எப்போதுமே நடந்திருக்காது. பதிலை தரும் பதில் அடங்கியது அடங்கியதுதான். ஏன் ஜிப்ரீலை கண்டு விட்டார், கதிகலங்கி விட்டான். ஷைத்தான் அன்று அடங்கிய இழிவும் கேவலமும் பின்னடைவும் என்றுமே கிடையாது. அதுக்கு அடுத்த இரண்டாவது இழிவும் கேவலமும் அரபாவாக இருக்கும். ஏன் அல்லாஹ் தஆலா அன்றைக்கு எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறார். அரபா நடக்கிற ஒரு பாவம் என்ன தெரியுமா? யாராவது அடியார் அல்லாஹ் என்னையும் மன்னிப்பான் நினைக்கிறானே, இதுதான் அரபாவில் நடக்கின்ற ஒரு பாவமாக இருக்கின்றது. எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா? அல்லாஹ் எங்க மன்னிக்க போறான்? இது அரபாவுடைய பாவமா இருக்கிறது. அல்லாஹ் மன்னிப்பை அப்படியே நிபந்தனை இல்லாமல் திறந்து விட்டிருக்கக்கூடிய இடமாக அரபாவுடைய மைதானம் இருந்திருக்கிறது. எனவே சோதரே, அதற்குரிய பயணமாகத்தான் அல்லாஹ் அந்த ஹஜ்ஜுடைய பயணத்தை ஆக்கி வைத்திருக்கிறான். இறுதியாக மலக்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், உஷஹிதுக்கும் சாட்சியாக இருங்கள், அன்னி கத கஃபர்து லஹும், எல்லாரையும் நான் மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹ் மலக்களை சாட்சியாக வைத்து மன்னிப்பை அல்லாஹ் தஆலா அங்கே வழங்குகிறான். எனவே சொல்றேன், ஹஜ்ஜுடைய பயணம் என்பது ஒரு சுற்றுலாவை போல அல்ல, ஒரு ஊரை பார்க்க போற ஒன்றல்ல, அது ஒரு காட்சிகள் அல்ல, போயிட்டு வந்து அதை இதை கலைக்கிறதுக்குரிய ஒன்றல்ல. ஹஜ்ஜுடைய பயணம் என்பது அது ஒரு வாழ்க்கையை திசை திருப்புகின்ற ஒரு உடன்படிக்கையாக இருக்கிறது. ஹாஜி அந்த இடத்தில் போய் அல்லாஹ்வுடன் உடன்படிக்கை செய்கிறார். ஹஜ்ஜுடைய முக்கியமான ஒரு அமல் தான் தவாஃப். தவாஃப் ஆரம்பிக்கிற போது ஹஜர் அஸ்வத் கல்லிலிருந்து அந்த கல்லிலே அவர் கையை வச்சு அல்லது சைக்கிளை செய்து ஏதோ அந்த இடத்துக்கு இருந்து அவர் தவாஃபுடைய அமல் செய்கின்ற பொழுது ஒரு துவா ஒன்று ஓதுவார். அது துவா அல்ல, அது உடன்படிக்கை. அல்லாஹும்ம ஈமானன் பிக்க வ தஸ்தீகன் பி கிதாபிக வ வஃபாஅன் பி அஹதிக வ இத்திபாஅன் லி சுன்னதி ஹபீபிக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று இந்த இது ஒரு உடன்படிக்கை. இது உடன்படிக்கை எப்படி உடன்படிக்கைன்னா, ஹஜர் அஸ்வத் கல்லிலே கை வைக்கிறது இருக்கிறேன். ஹஜர் அஸ்வத் கல்லை எப்படி உருவகப்படுத்தப்படுகிறது என்றால், அது யமீனுல்லாஹி ஃபில் அர்த், பூமியிலே அல்லாஹ்வுடைய வலது கரம் போல. அல்லாஹ் கரம் இல்லை, ஆனால் எப்படி வலது கரம் ஒரு ஆளுடைய பாவனையில் இருக்கிறதோ அப்படித்தான் ஹஜர் அஸ்வத்தை பார்க்கப்படுகிறது. ஒரு ஆளுடைய உடன்படிக்கை செய்யக்கல எங்கட வலது கையை அவருடைய வலது கையில் அடிச்சு நிக்காவுடைய உடன்படிக்கை ஏன் அது உறுதியானது.
பார்த்து நாளைக்கு இந்த நிக்கா சரி வரல, அப்ப நீங்க உங்க மகன் எடுத்து போறீங்களா, கலைக்கலாமா? அடே அதெல்லாம் பார்த்து கீத்து முடிவெடுக்கணும். அதுக்குதான் நான் இருந்தது. எப்படி உறுதியான முடிவுக்கு கை மேல கை வைத்து அவர் பேசுகிறார். சரி, அல்லாஹ்வுடைய கை மேல கை வச்சு பேசுற மாதிரி தான் ஹஜர் அஸ்வத் மேல கை வச்சு யா அல்லாஹ் மாற்றமில்லாத, மறந்து விடாத, மறுக்க இயலாத ஒரு உடன்படிக்கை செய்கிறேன் என்ற உடன்படிக்கை தான் அது. அதனால சும்மா விளங்காம ஓதுறது துவா இல்லை, யாரோ ஓதி தந்து சும்மா ஓதி போற இல்லை, உடன்படிக்கை செய்கிறேன். மாறு செய்தால் கவனம் உன்னோட வாழ்க்கையிலே முசீபத்துக்களே அதை ஏற்படுத்திவிடும். என்ன உடன்படிக்கை? நாலு உடன்படிக்கை செய்கிறார். அல்லாஹும்ம ஈமான் மிக்க யா அல்லாஹ், இனி வாழ்வதென்றால் வாழ்க்கையின் அடிப்படை ஈமான் தான். ஈமானை கொண்டு நாம் வாழுவேன் யா அல்லாஹ். பணத்தை அல்ல, பதவி அல்ல, துனியாவல்ல, ஈமான வாழ்க்கை அல்ல, நான் வாழ்வேன் ஈமானை கொண்டு என்று அல்லாஹ்வோட உடன்படிக்கை செய்கின்றார். தஸ்தீக்க கிதாபிக்க, என்னுடைய வாழ்க்கையில வேதத்தை ஓதிக்கொண்டு போதல்ல, இந்த வேதத்தை உண்மைப்படுத்துவது அல்லாஹ்வுடைய வேத ஹக்கு ஹக்கு என்பதை அது வாழ்க்கையால காட்டுவேன். குர்ஆனுடைய ஏவலை எடுத்து நடப்பதும் விலக்கலை எடுத்து தவிர்த்து கொள்வதும் இப்படித்தான் வாழ்வேன் என்று வாழ்க்கையுடைய உடன்படிக்கை செய்கிறார். உள்ளத்துக்கு ஈமானுடைய உடன்படிக்கை, தன்னுடைய உடல் உறுப்புகளின் செயற்பாட்டுக்கு கிதாபுடைய உறுதிப்பாடு. மூணா சொல்றார், வஃபாஅன் பிஅஹதிக, யா அல்லாஹ் உன்னிடம் செய்ய உடன்படிக்கையை அலஸ்து பிரப்பிக்கும் என்ற அந்த உடன்படிக்கையை நான் அப்படியே நிறைவேற்றுவேன். உன்னை எல்லாம் அதை யாருக்கும் அடிமையாக மாட்டேன். நான் இந்த துனியாவுக்கு விலை போக மாட்டேன். உலகத்தில் எதற்கும் நான் விலை போக மாட்டேன். துனியாவில் வாங்க பார்க்கதே நான் எதற்கும் விற்கப்பட மாட்டேன். யா அல்லாஹ் உனக்கு என்னை வித்துட்டேன். அந்த வஃபா அஹதிக்க, அந்த உடன்படிக்கையை நான் உறுதியாக இருப்பேன். நாலாவது உடன்படிக்கை தான் ஒத்திபா சுன்னத்தி ஹபீபிக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி சுன்னத்துக்களை பின்பற்றுவேன். உலகத்தில் யாருடைய வழிமுறையும் பின்பற்ற தகுந்த வழிமுறை கிடையவே கிடையாது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறை மட்டும்தான் பின்பற்றப்படக்கூடியது. ஸோ அல்லாஹ் தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கையை எந்த அளவு பாதுகாத்திருக்கிறார் என்றால், உலகத்திலே வந்த தலைவர்கள் முன்மாதிரிகளுடைய நடைமுறைகள் வேணும் என்றால் கொஞ்சம் கொஞ்சம் எழுதப்பட்டிருக்கிறார். ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹுடைய நடைமுறைகள் இருக்குது எவ்வளவு பாதுகாக்கப்பட்டிருக்கின்றார். அவர்களுடைய நடைமுறைகள் முழுமையை பெற்று நடக்கின்ற முறையும் நடக்கின்ற முறையும் முழுமையாக எழுதப்பட்டது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி நடந்தால் கால்களை எவ்வாறு தூக்குவார்கள், கால்களை எவ்வாறு வைப்பார்கள், எப்படி உலகத்திலே யாருக்குமே எழுதப்படவில்லை. அந்த அளவு இத்திபா.
சுன்னாவை நான் இந்த வாழ்க்கையிலே கொண்டு வருவேன் என்று அந்த உடன்படிக்கை செய்கிறோம். சில நாள் உடன்படிக்கை செய்தால் அந்த ஹாஜிக்கு அல்லாஹ் நாடு முடிவு செய்து விடுகிறார். சுவர்க்கம் உனக்கு தருகிறேன், மன்னிப்பு உனக்கு வழங்குகிறேன், துவாவுக்குரிய மனுஷனாக உன்னை ஆக்குகிறேன், உன்னோட வாழ்க்கையில் தரித்திரியத்தை ஹராம் ஆக்கி விடுகின்றேன், தரித்திரியம் இல்லாத பரக்கத்தான வாழ்க்கையை தருகிறேன் என்று அல்லாஹ் நாளை நன்மாராயங்களை தருகிறார். எனவே சோழர்களே, இந்த இடப்பையில் ஹஜ்ஜிக்கு மக்கள் வெளியாகி போகின்ற காலம், அதற்குரிய அந்த தயாரிப்புகள் சாமான்கள் எடுத்து போவதுடன் இந்த பரிசுத்தமான உணர்வுகளையும் தங்களுடைய உள்ளத்திலே சுமந்து கொண்டு செல்கின்ற பொழுது ஹஜ்ஜை கபூலியத்துக்குரிய உயர்ந்த ஹஜ்ஜாக ஆகின்றது. ஹஜ்ஜிக்கு போகாத மக்களுக்கும் ஹஜ்ஜுடைய பத்து நாள்களும் அமல் செய்வதிலே அல்லாஹ்வுக்கு மிக மிக சிறந்த நாட்களாக இருக்கின்றது. அந்த சிறந்த உலகத்துடைய அஃதல் ஐயாமி துனியா, உலகத்தின் நாட்களில் சிறந்த நாட்கள் என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்த அடிப்படையில் இந்த ஹஜ்ஜுக்கு போகின்றவர்கள் அந்த பாக்கியங்களையும், ஹஜ்ஜுக்கு போகாதவர்கள் இந்த பத்து நாளுடைய அவனுடைய பாக்கியங்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே ஹயாத்தாக்கி அந்த நண்பர்களை அடைந்து கொள்வோமாக. வல்லநாயன் அல்லாஹ் தஆலா இந்த ஹஜ்ஜுடைய இந்த அமலை செய்யக்கூடிய மக்களுக்கு முறையாக உயர்ந்த தரத்திலே செய்து அல்லாஹ்வுடைய கூலிகளை அடையக்கூடிய பாக்கியத்தை வழங்குவானாக. ஏனைய மக்களுக்கும் இந்த ஹஜ்ஜுடைய நாட்களை அமல்களை கொண்டு ஹயாத்தாக்கி தன்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய அருளையும் அன்பையும் நெருக்கத்தையும் பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட கூட்டத்தில் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. யாருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, அவருடைய ஆசை அருளையை தந்தருவாயாக, உடைய நெருக்கத்தை அல்லாஹ் தந்தருவாயாக, துனியாவுடைய சகலவிதமான கெடுதிகளிலிருந்தும் எங்கள் அனைவரையும் அல்லாஹ் பாதுகாப்பாயாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.